முடக்கத்தான் ரசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து மூட்டு வலி, மாதவிடாய் பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் சரி பண்ணக்கூடியது. சரி வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வரமிளகாய் ரெண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு பல் ஏழு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ இதை போட்டதுக்கப்புறம் நம்ம இந்த முடக்கற்றான் கீரை இருக்கு இல்லைங்களா, இதை சுத்தம் பண்ணி கழுவி ஒரு கை அளவு எடுத்திருக்கிறேன். இதையும் நம்ம இந்த ஜீரக மிளகோட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க, அடிவயிறு வலி இருக்கிறவங்க முடக்கத்தான் ரசம் அந்த சமயத்தில் சாப்பிடுங்க. இப்போ நம்ம இதையும் இந்த கீரையையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதை எல்லாத்தையும் ஒன்றா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இந்த முடக்கற்றான் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணும். இதை முடக்கத்தான சூப்பாகவும் செஞ்சு நீங்கள் குடிக்கலாம், அல்லது துவையலாகவும் செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். இந்த முடக்கற்றான் வந்து ரொம்ப உடலுக்கு நல்லது. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம இதில் பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளி சேர்த்துக்கங்க. இது நல்ல பழமாக இருக்கணும். இப்போ இதை சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வந்து வதக்குங்க. இந்த முடக்கற்றான் வந்து ரசம் வைக்கிறீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளாவது இதை முடக்கற்றான் ரசத்தை வச்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுங்க. இது வந்து வாத பிரச்சனையையும் சரி பண்ணும். கேன்சரோட தன்மையை கூட குறைக்கக்கூடிய அளவுக்கு இதில் அந்த அளவுக்கு வந்து தன்மை சக்தி இருக்குதுங்க. இப்போ தக்காளி இந்த மாதிரி நல்லா கொழையிற அளவுக்கு வதக்கிக்குங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கத இதோட ஒன்றா சேர்த்தி இதோட பச்சை வாசம் போகணுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு இதில் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த முடக்கற்றான் வந்து எந்த ஒரு உணவையுமே நம்ம சமைக்கும்போது பெண்கள் அதனுடைய மருத்துவ குணத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் யாருக்காவது அந்த பிரச்சனை இருந்தால் அந்த சமயம் இதை செஞ்சு கொடுக்கலாங்க.
கால் ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா மசிஞ்சு வரணும். இது எல்லாமே ஒன்றா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்தாலே போதுங்க. அதை எடுத்து இந்த மாதிரி கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை வந்து கலரி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த ரசத்தை வந்து அப்பப்போ நீங்கள் சூப்பாக கூட அப்படியே குடிச்சிக்கலாம். இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ரசத்தை வந்து கொதிக்க வைக்கக்கூடாது, நுர கட்ட விடணும். நுர கட்டினாலே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரசத்தை நீங்கள் காலையில் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் இருக்கோ அந் அப்பப்பெல்லாம் என்ன பண்ணுங்கள், இந்த ரசத்தை கொஞ்சமாக குடிச்சிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், ரசம் நல்லா நுர கட்டிடுச்சு. இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு.